அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. எனது ஈன்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு, இதுநாள் வரை எனக்கு ஜோதிடம் மட்டுமல்லாது சகல துறைகளையும் கற்பித்த அத்துணை குருமார்களையும் வணங்கி கொண்டு, வாழ்க்கை பாடத்தில் வாழ்க்கை பயணத்தில் வழித்துணையாய் வந்து இன்ப துன்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த தலைப்பு ராஜநிலை எண்கள் தரும் ராஜ வாழ்க்கை என்ற தலைப்பில் உங்கள் முன்பு பேச வந்திருக்கிறேன். பொதுவாகவே ஒரு மனிதன் பிறப்பு அப்படின்போது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம். இங்கு வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிறப்புகளோடு பிறந்திருக்கிறோம். அந்த பிறப்புகள்ல எல்லாரும் சமமா வாழ முடியுதா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லைங்க. இதுல ஒவ்வொருவருக்கும் தொழில் சார்ந்த வேறுபாடு, பணம் சார்ந்த வேறுபாடு, அவர்களுடைய செல்வம் செல்வாக்கு சார்ந்த வேறுபாடு, உடல் சார்ந்த வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருந்த போதிலும் அனைவரும் வாழ்வதற்கான களம் தந்து அவர்கள் வாழ்வை மேன்மை அடைய செய்யக்கூடிய கலை ராஜநிலை கலை என்பதை உங்கள் முன்பு தெரியப்படுத்துகிறேன். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, விழிப்பது போலும் பிறப்பு என்ற வள்ளுவன் வாக்குக்கிணங்க நம்ம எல்லாம் வந்து பார்க்குறோம்னா ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கடமை அல்லது தான் அன்றாட செய்யக்கூடிய பணிகளை முடிச்சுட்டு இரவு உறங்க போகிறோம், நாளை விடியும் என்ற நம்பிக்கையில். அப்படி இருக்கக்கூடிய நாளில் நம்ம உறங்க போகும்போது நம்முடைய ஆன்மாவானது உறக்க நிலையில இருக்கிறதா நாம நினைக்கிறோம். பட் அது ஒவ்வொரு நாளும் இறந்து பிறப்பதற்கு சமம். அப்படி இறந்து பிறக்கக்கூடிய மனிதனாகப்பட்டவன் ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது நாளை விடியும் என்கிற நம்பிக்கையில நம்ம உறங்க போறோம். அதே சமயம் மறுநாள் எந்திரிக்கும் போது நாம் இறந்து மீண்டும் பிறக்கிறோம். அந்த பிறப்புக்கு அர்த்தம் என்னன்னா சாக்காட்டிலிருந்து மீண்டு வருகிறோம், அதுதான் பிறப்பு. ஒரு தாயினுடைய கருவறையில் இருந்து பிறக்கக்கூடிய மனிதன் குழந்தை பிறந்து வாழ்வதற்கு ஒரு பாக்கியம் என்னவோ அது போல ஒவ்வொரு நாளும் உறக்கத்திலிருந்து மீண்டெழுவதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் பிரபஞ்சம் நம்மை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் நாம் இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம எல்லாருமே வாழ்ற உறக்கம் அப்படிங்கிறது சராசரி மனிதர்களுடைய உறக்கத்தை சொல்லலாம். ஆனா பிறப்பு அப்படிங்கிறது ராஜநிலைக்கு வந்த பின்பு கிடைத்த வாழ்க்கையை சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி கான்பிடென்ட்டா எங்களால சொல்ல முடியுது அப்படின்னா, எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோரும் சாதனையாளராக மாறுறோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. நான் அடுத்த தலைப்புல அடுத்த கருத்தரங்குல 10 பொருத்தமும் ராஜநிலை எண்கள் தரும் அற்புதமும் என்கிற தலைப்புல உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கருத்தை, அற்புதமான கருத்துக்களை எடுத்து சொல்ல இருக்கேன். அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும், சரிங்களா?
உறங்க செல்லக்கூடிய மனிதன் விழித்தெழும் போது பிறக்கிறான் அப்படின்னு சொன்னோம். ஒவ்வொரு மனிதன் வாழும் நாட்கள் உறக்கமாகவே இருக்கிறது. ராஜநிலை எண்களை தொட்ட பின்பு அவர்களின் பிறப்பு மறுபிறப்பாக விஸ்வரூப வாழ்க்கையாக உருவெடுக்கிறது என்பதை ஆணித்தனமாக சொல்கிறோம். அதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாடிக்கையாளர்களும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றி கனியை, அமுத ரசத்தை ஒவ்வொருவரும் அனுபவித்து ரசித்து ருசித்து வாழ்கிறார்கள் என்று சொல்வதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இக்கலையை தந்த எங்கள் ராஜநிலை ஆசான் அவர்களுக்கும் ராஜநிலை குழுமத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்து கூலி தரும். அது என்னங்க, கடவுளாலே முடியல அப்படின்னா ஒரு மனிதனுடைய முயற்சி பலன் கொடுக்குமா அப்படின்னா நிச்சயம் கொடுக்கும். எந்த வகையில அப்படின்னா, எண்களை மாற்றினால் எண்ணம் மாறும், எண்களை மாற்றுங்கள் எல்லாமும் மாறும் என்ற கூற்றுக்கிணங்க ராஜநிலை எனும் எண்களை, குறிப்பாக ராஜநிலை எனும் எண்களை பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கிறது. அதில் ஒரு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அல்லது நாம் உச்சரிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ், அந்த வேர்ட்ஸோட பவரை பத்தி சொல்றேங்க. அதில் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன்பு. ஒவ்வொருவரும் ஒரு நாள் அல்லது ஒரு செயல் நடந்து முடிஞ்ச உடனே தேங்க்ஸுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றோம், சரிங்களா? அந்த thanks அப்படிங்கிற எழுத்துடைய கூட்டு எண் 20. திடீர் யோகம். யாரெல்லாம் நன்றி உணர்வோடு இருக்கிறோமோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நாள் திடீர் யோகம் கிடைத்தே தீரும். அதே போல jewellery, horse, success, lottery, jackpot, இந்த நம்பர் எல்லாம் 26ல அடங்குங்க. ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்குள்ள போன உடனே ஒரு மனிதனுடைய ஒரு வைப்ரேஷன் வேற மாதிரி இருக்கும். ஒரு லாட்ரி வாங்கும்போது எல்லோரும் கற்பனையோடு வாங்குவோம். அதே மாதிரி ஒரு பிரைஸ் ஜாக்பாட் அடிக்கும்போது அதை விட ஒரு பேரானந்தம் எதுவும் இருக்காது. ஆனால் இதில் பழமையான விஷயங்கள் பல புதைந்து கிடக்கிறது. இது காலம் காலமாக நிலைத்து நிற்கிறது என்பது இந்த பெயர்களில் உள்ள சூட்சுமங்கள். அதே போல கிஃப்ட் அப்படிங்கிற வேர்டோட நியூமராலஜி நம்பர் 16, சர்வ லாபம் அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும். இந்த லைஃபே கிஃப்ட் தாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக கிஃப்ட் தான், இறைவன் கொடுத்த கிஃப்ட் தான். இதுக்கு நம்ம பேரண்ட்ஸ்க்கும் கடமைப்பட்டிருக்கோம். அதே சமயம் லைஃப்ல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் ஒய்ஃப், சரிங்களா? அந்த ஒய்ஃபோட கூட்டு எண் 20, அதுவும் திடீர் யோகம். நல்ல மனைவி அமைந்தவர்களுடைய வாழ்க்கை சராசரி வாழ்க்கையா இருந்தாலும் கூட ஒரு அற்புத முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் திடீர் யோகம். யாருக்கெல்லாம் நல்ல மனைவி அமைந்திருக்கிறார்களோ, அமைந்ததோ அவர்கள் எல்லாம் நிச்சயம் திடீர் யோகசாலிகளே. உங்கள் வாழ்க்கையிலும் திடீர் யோகம் உண்டாகும், எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டாக வேண்டும். அடுத்து ஒருவருடைய மேரேஜ் ஆயிடுச்சு, அந்த பிறக்கிற குழந்தை பேபி, அந்த பேபிங்கிறது கிஃப்டலோட ஹையஸ்ட் கிஃப்ட், சரிங்களா? குழந்தை. அந்த பேபியோட கூட்டு எண் 6ங்க, 6, சரிங்களா? இதுவும் தொழில் விருத்தியை தரக்கூடியது, அதிர்ஷ்டம் தரக்கூடியது. இதே போல வந்து பார்த்தோன்னா கார், ஒருத்தருடைய கனவு காராக தான் இருக்கும் கண்டிப்பாக. சராசரி மனிதர்கள் டூ வீலரில் போயிட்டு இருக்கவங்களுடைய கனவு காராக இருக்கும். இந்த காருங்கிற வேர்டோட கூட்டு எண் நம்பர் 6. ஸோ இதுவும் பார்த்தோம் அப்படின்னா திடீர் யோகத்தை தரும், தொழில் விருத்தியை தரக்கூடிய எண்ணு தான். சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுகபோக வாழ்வு. யாரெல்லாம் பொருளாதார வசதியோடு இருக்கிறார்களோ அல்லது சுகபோகமாக வாழ விரும்புகிறார்களோ அவர்கள் விரும்புவது இருசக்கர வாகன பயணத்தை அல்ல, சொகுசு வாகன பயணமான காரையே. சரிங்களா? அதே போல ஜாப். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா லைஃப்ல ஜாபுங்கிற வேர்டு ரொம்ப ரொம்ப பவர். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லும் கூட, ரொம்ப அவசியமும் கூட. இந்த ஜாப் இல்லை அப்படின்னா ஒருத்தரோட லைஃப்ல ஃபுல்ஃபில் இல்லைங்க. சரிங்களா? அந்த ஜாபோட கூட்டு எண் 10. ஸோ இந்த 10 அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா எல்லா வகையிலையும் பூரண நன்மை தரக்கூடிய எண். ஸோ அந்த 10 பொருத்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி 10 வித துறையிலையும் ஒரு மனிதன் சகல வளங்களோடு வாழணும் அப்படின்னா அவருக்கு ஜாப் வேணும். அதுக்கு அடுத்து ஜாபு ஓரியன்ட் பைக். ஸோ ஒவ்வொருத்தரும் தொழில் ரீதியாக போக்குவரத்துக்கு பயன்படுறது, அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, பயணத்துக்கு பைக் ரொம்ப அவசியம். இதுவும் 10ஆம் எண்ணிலே பொருந்தக்கூடியது. அடுத்து இதை அனுபவித்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும் அப்படிங்கிறது. அந்த ஃப்ளாட்டோட எண் கூட்டு எண் 16ங்க. இதுவும் ஒரு சர்வ லாபத்தை தரக்கூடிய எண், தொழில் விருத்தி தரக்கூடிய எண். அடுத்ததாக ப்ரே. ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் வைக்கிறோம். இந்த வேண்டுதல் எல்லோருக்கும் இறைவனிடத்தில் மட்டுமல்ல, எல்லா பிரபஞ்சத்திடத்திலும் வைக்கிறோம். அந்த ப்ரேவோட கூட்டு எண் 12ங்க. சரிங்களா? ஒருத்தர் உண்மையா வேண்டுதலை இறைவனிடத்திலும் பிரபஞ்சத்திடம் வைக்கும் பொழுது அவர்களுடைய வேண்டுதல் நற்பலன் தரும் என்பதில் ஓர் ஆணித்தனமான உண்மை. இதை வேண்டுபவர்கள் முறையாக அனுபவர்கள் வாழ்க்கை மேன்மை அடைகிறார்கள் என்பது எனது கருத்து, எனது அனுபவமும் கூட. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 20ங்க. ஒய்ஃபு திடீர் யோகம் சொல்லிட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்க சக்சஸ் எல்லாமே கிடைச்சிருச்சு லைஃப்பில் அப்படின்னா அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல் பர்சன். ஸோ அதோடைய கூட்டு எண் 26. நிறைய பேருக்கு மேரேஜ் அமையறதுல முன்னாடி சொல்லியிருக்கணும், ஒரு மிஸ்ஸிங். அந்த மேரேஜ் அமையறதுக்கும் சரி, லைஃப்பில் ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கும் சரி, அவங்க ட்ரைனிங் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஒரு பயிற்றுனராக பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது தான் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுது. அந்த ட்ரைனிங் நம்பர் கூட்டு எண் 22. இதன் மூலமாக அனுபவித்து ஜாப்பு எல்லாம் கிடைச்சி அவங்க வளர்ச்சி அப்படிங்கிறது மணி. எல்லாருமே எதன் நோக்கத்தில் ஓடிட்டு இருக்கோங்க? பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் ஓடிட்டு இருக்கோம். அந்த பணம் 22ஆம் எண்ணை குறிக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பூரண நன்மை. ஒரு மனிதன் பணம் இல்லாதவன் வாழ்க்கையில அர்த்தம் இல்லைங்க. பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். பழைய காலத்துல இருந்தே பழமொழி இருக்குங்க. இது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய பழமொழி. ஸோ அந்த வகையில் நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு வேர்ட்ஸும் எவ்வளோ மீனிங்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ அவசியமான வார்த்தைகள் இதோடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இதோடைய முக்கியத்துவமும் இதுதான். இதில் பேங்க், ஒவ்வொருத்தரும் சேமித்த பணத்தை கொண்டு போய் சேகரிக்கிற இடம் பேங்க்குங்க. இந்த பேங்க்குங்கிறது 10ஆம் எண்ணை குறிக்கும். சரிங்களா? அந்த அடிப்படையில் நிறைய சொல்லிட்டு போகலாம். தெய்வ கடாட்சம் வேண்டும், லட்சுமி கடாட்சம் வேண்டும், வாழ்க்கையில் மேன்மை வேண்டும். இதுக்கு எல்லாமே மீனிங்ஃபுல்லாக நிறைய வேர்ட்ஸ் நான் அடிக்கிட்டே போக முடியுங்க. ஒவ்வொரு மீட்டிங்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். ஸோ அடுத்து இதில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு சில எண்கள். ஒரு மனிதன் கடனோடு வாழ்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணமான எண்கள் அவர்கள் இயக்கி கொண்டிருப்பார்கள். இதில் இன்னும் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்கிறேங்க. நாம் பயன்படுத்தக்கூடிய எண்கள் நம்மை இயக்குகிறது, நாம் இயக்கவில்லை. தவறுதலாக யாரேனும் நாம் இயக்குகிறோம் என்று தலைகணம் கொண்டால் அதனை மாற்றிக்கொள்ளவும். சரிங்களா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு எண்ணும் ஒவ்வொரு கிரகங்கள். சரிங்களா? அந்த கிரகங்களின் கூட்டு சேர்க்கை அடிப்படையில், கிரக சேர்க்கை அடிப்படையில் நமக்கான பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு சில எண்களை பற்றி உங்களிடம் விளக்கமாக சொல்லவிருக்கிறேன். பொருளாதார சிக்கல் அல்லது கடன் சிக்கல்ல தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 3ஆம் எண் குருவை குறிக்கும். ஆனால் குரு பெரிய அளவில் பணத்தை கொடுத்து உங்களை பெரிய அளவில் உயர்த்த மாட்டாருங்க. சரிங்களா? பட் அதே சமயம் 3, 7, 9, 13, 15, 18, 23, 24, 25, 53, 55, 57, 58, 61, 70, 75 இந்த எண்கள், அதே சமயம் 82 இந்த எண்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பொருளாதார சிக்கலை நிச்சயம் தருகிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு. இதை நான் புதுமையாக கண்டுபிடிக்கவில்லை, எனது குருநாதர் வழியில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. யோசித்து பாருங்கள். உங்கள் செல்போன் எண்களையும் ஒருமுறை இந்த எண்கள் இருந்தால் ஆலோசனை பெறுங்கள். நிச்சயம் அதை எங்களால் உறுதிபட நிரூபிக்க முடியும். தொழில் தடை தரக்கூடிய எண்கள், அதே போல வம்பு வழக்கு தரக்கூடிய எண்கள் அப்படின்னு ஒரு சில எண்கள் பட்டியல் வச்சிருக்கோம். 5, 7, 11, 23, 27 மற்றும் 31, 38, 27, 43, 44, 69 இந்த எண்கள் வைத்துள்ளவர்கள் வாழ்க்கையில் நான் சொன்ன தொழில் தடை மற்றும் வம்பு வழக்குகள் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் அதை கடந்தே அவர்கள் பயணம் செய்கிறார்கள். இதனால் வரை உங்கள் வாழ்வில் நடக்கவில்லை என்றால் நடக்கும் முன்பாக உங்கள் எண்களை சரி செய்து நீங்களும் மாற்றிக்கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அடுத்ததாக தீமை தரும் எண்கள். கண்டிப்பா இந்த எண்கள் நம்முடைய செயலை, நாம் செய்யக்கூடிய செயலில் வெற்றி தருவதில்லை அல்லது நம்மை முழுமையடைய செய்வதில்லை என்பதை சொல்லக்கூடிய எண்கள் 44. கண் இருந்தும் பலனில்லை, குருடன்னு சொல்றாங்க. இந்த எண்ணுக்கு மட்டும் அப்படி ஒரு ஆற்றல். அதே மாதிரி 46, பெரிய அளவில் பெண்கள் வாழ்க்கையிலையும் அதே சமயம் பொருளாதார நிலையிலையும் ஒரு நிலைக்குலையும் செய்யக்கூடிய எண்கள் இந்த 46. அதே போல் 47, 48, 50, 65, 65, 65ஆம் எண் உள்ளவர்கள் குடும்பத்தில் பெண்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லை என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எவருக்கேனும் 65ஆம் எண் இருந்தால் உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் அந்த சம்பவம் பெண்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கையில் தவறுகள் நடக்கும் பட்சத்தில் அல்லது தீங்குகள் நடக்கும் முன்பாக உங்கள் எண்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். இதை பிரபஞ்சத்திடம் விண்ணப்பமாகவே வைக்கிறேன். ஏனென்றால் எல்லோருமே பிறவியில இந்த பிறவியில வாழதான் பிறந்திருக்காங்க, சரிங்களா? கடமைக்கு வாழ்வதில்லை, அதாவது அங்கீகாரத்தோடு வாழ்வதே என்பது சிறந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பட்சத்தில் தவறுகள் நடக்கும் முன்பு சரி செய்து கொண்டு வாழ்வது நமக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். ஸோ அனைவரும் மாற்றிக்கொண்டு இந்த தவறான எண்களிலிருந்து மீண்டு வெற்றி தரும் எண்களை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். அடுத்ததாக தொழில் வளர்ச்சி தரும் எண்கள். யாருடைய நம்பர்ல எல்லாம் ஆதார் நம்பர் ஆகட்டும், பேன் நம்பர் ஆகட்டும், அல்லது ஃபோன் நம்பர் ஆகட்டும், ப்ளஸ் வண்டி நம்பரு, ஏடிஎம் பின் நம்பரில் இந்த நம்பர்ஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட மணி ஃப்ளோ நல்லா இருக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி அவங்க செய்கிற தொழிலில் வளர்ச்சி அடைகிறாங்க. 60, 64, 68, 73, 74, 85, 95, 97, 99 இந்த எண்கள் ஒரு சாதாரண மனிதனையும் சாதனை மனிதனாக மாற்றக்கூடிய எண்களாக ராஜநிலை எண்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நிரூபிக்க முடியும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களிடம் தெரியப்படுத்துகிறேன். குழந்தையின்மைக்கு தீர்வு தரும் எண்கள், அதாவது புத்திர பேருங்க. எல்லாருக்கும் திருமணம் ஆகுது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் ஃபெர்டிலிட்டி சென்டரை தேடி ஓடிட்டு இருக்கோம் குழந்தை வரத்துக்காக. ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் அவர்களுடைய வாழ்க்கையில அங்கீகாரம் திருமணத்திற்கு பின்பு அப்படின்னா அந்த குழந்தை வரம் கிடைச்சா மட்டும்தாங்க அந்த வாழ்க்கைக்கு அங்கீகாரம், சரிங்களா? இப்போ பெண்ணுக்கு பெருமை தாய்மை அடைவது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு, சரிங்களா? அப்போ தாய்மை அடையாத பெண்ணுக்கு வேற பெயர் சொல்லுவாங்க, அதை நான் சொல்ல விரும்பல. பட் அந்த அவ பெயர் யாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடாது. அப்படி இருக்கும் நபர்கள் தங்களது செல்போன் எண்களை ராஜநிலை ஜோதிடர்களிடம் கலந்து ஆலோசித்து மாற்றம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் உடல் ரீதியாகவும் அல்லது குழந்தை பேருக்கு தடை இருந்தாலும் தீர்க்கக்கூடிய எண்கள் இந்த ராஜநிலை எண்களில் உள்ளது. நீங்களாகவே இந்த நம்ம சொன்ன எந்த எண்களையும் பயன்படுத்தி வெற்றி அடைய முடியும் குருட்டுத்தனமாக நம்பிடாதீங்க. அதற்கு உங்கள் ஜாதகம் பற்றிய ஆய்வு அவசியம் தேவை. அதற்கு ஏதேனும் ஒரு ராஜநிலை ஜோதிடர்களை அணுகி முறையான அணுகுமுறையோடு உங்கள் எண்களை மாற்றி திருத்தம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் புத்திர பேறு கிடைக்கட்டும். அதில் ஒரு சில எண்கள் உங்கள் முன்பாக 29, 45, 56, 66 மற்றும் 90 இந்த எண்கள் அதற்கு பக்கபலமாக இருக்கும். இதில் தனிப்பட்ட ஜாதகர் ஒவ்வொருவருக்கும் மாற்று எண்களே பொருந்தும். தவறுதலாக எடுத்து பொருத்தி கொண்டு பலன் தரவில்லை என்று ராஜநிலை குழுமத்தையோ ராஜநிலை ஜோதிடர்களையோ குறை சொல்லாதீர்கள். இது தாழ்மையான வேண்டுகோள். இதற்காக தான் சொல்கிறோம், முறையாக ஆலோசனை பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்களை பயன்படுத்துங்க. ஒரு குழந்தைக்காக போயிட்டு லட்சங்கள்ல இன்னைக்கு செலவு பண்ணுறோம், சரிங்களா? எத்தனையோ தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தை பிறப்பது என்பது இறைவன் கொடுக்கக்கூடிய வரம். அந்த இறைவன் வரம் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த எண்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் ஊன்றுகோலாக இந்த எண்கள் இருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது வீடு கட்டக்கூடிய யோகங்க. குழந்தை பேரை பார்த்துட்டோம், அடுத்து வீடு கட்டணும். ஒவ்வொருத்தரும் வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு அவங்களோட மொபைல் நம்பரில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில எண்கள் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய எண்கள் 84, 87, 89. இந்த எண்கள் வீடு கட்டும் யோகத்தை தருகிறது. இது எல்லோருக்குமா அப்படின்னா இங்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்கவுங்க ஜாதகப்படி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பட் இந்த எண்கள் பெரும்பாலும் யோகத்தை தந்திருக்கிறது. வீடு கட்டியிருக்கவங்களுடைய ஜாதகங்களை, பல பேருடைய ஜாதகங்களை ஆய்வு பண்ண பின்பே இந்த எண்கள் எல்லாம் உங்க முன்னாடி சொல்றோம். பட் இது தனி நபருக்கு தனிநபர் மாறுபடும் ஜாதக ரீதியாக. ஏன்னா 5 விரலும் ஒரு ஈவனா கிடையாதுங்க. நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய 5 விரலுமே ஒரு ஈவனா கிடையாது. காரணம், 5 விரலும் சமமா இருந்துட்டா எந்த பொருளும் நம்மளால தூக்க முடியாது, சரிங்களா? அதுக்காகவே இறைவன் அளந்து கொடுத்துருக்காரு. இவருக்கு இவர் தான், இந்த அளவு தான் அப்படிங்கிற அடிப்படையில். ஸோ அப்போ நீங்களும் உங்கள் அளவு என்ன, உங்கள் தேவை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு ராஜநிலை ஜோதிடர்களை அணுகுங்கள். அடுத்ததாக இடமாற்றம் தரக்கூடிய எண்கள். நிறைய பேர் பார்த்தோம்னா தொழிலுக்காக ஊர் விட்டு ஊர் வெளியில போய் வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய எண்களில் 34, 47, 94, 98 இந்த எண்கள் எல்லாம் பெரிய அளவு இடமாற்றத்தை தருது. வெளியூர் பயணங்களில் போய் தொழில் செய்கிறாங்க அல்லது வெளியூரில் போய் குடியேறுறாங்க அப்படிங்கிறது இதுவும் ஆய்வு மூலம் நாங்கள் சேகரித்த எண்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எல்லோருக்குமே ஆசை, எல்லாரும் பணக்காரர்களாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த எண்கள் ஒரு வகையில் பணக்காரர்களாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பட் நீங்கள் உழைக்கணும். வெறும் எண்களை மட்டும் எழுதிட்டு நான் பணக்காரர் ஆகிடுவேன், சாத்தியம் இல்லைங்க. அப்படி ஒரு பகல் கனவு காணாதீங்க. ஆனால் அதுக்கான உழைப்பை ஊக்குவிக்கக்கூடிய அமைப்பில் இந்த எண்கள் சப்போர்ட் பண்ணும். அதில் ஒரு சில 2, 4, ரெண்டாம் எண் சர்வலாபம் தரக்கூடியது. மற்றும் 4, 6, 16, 41. 41 வந்து அற்புதமான கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் அன்பேலன்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது சப்போர்ட்டிவ் பண்ணும். அதுக்கு அடுத்தது 54, 74, 85. 74 வந்து பார்த்தோன்னா வெகு பாக்கியம் உண்டுன்னு சொல்லுவோம். 85 குபேர சம்பத்து. 97 வெகு பிரபல்யம், வெளிநாடு தொடர்பு, சரிங்களா? எதிரிகளை வெல்லக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில எண்கள் இருக்குது. 8, 41, 45, 88. இந்த எண்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய அங்கீகாரத்தை ப்ரூவ் பண்ணக்கூடிய எண்கள். சரிங்களா? சனீஸ்வர பகவானுடைய கருணை இல்லாமல் யார் ஒருவரும் அவர் வாழ்க்கையில சரித்திரத்தை சாதனையே பண்ணவே முடியாது. அது முற்பிறவி கர்மாவை பொறுத்தது. பிராப்த கர்மா, ஆகமிய கர்மா, சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய முன்வினை கர்மா, நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்மா, இப்பிறவியில் நாம் செய்த கர்மா, இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி சனீஸ்வர பகவானுக்கு மட்டுமே உண்டு. ஸோ அந்த எண்களை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல அங்கீகாரத்தை தருகிறது. அடுத்து சொத்து சேர்க்கைக்கான எண் 8, 10, 12, 22, 29, 32. இந்த 32ஆம் நம்பர்லாம் என் வாழ்க்கையில் மட்டும் கிடையாதுங்க, என்னோட கிளைண்ட்டோட லைஃப்பில் தொடர்ந்து அற்புதம் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு சாதனைக்கு செல்லக்கூடிய மனிதன் சோதனைக்கு ஆளான காலத்தில் என்ன சொல்றதுங்க, அதாவது இறைவன் வந்து கையேந்தி காப்பாற்றிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அற்புதமான எண் 32. சரிங்களா? இந்த 32ஆம் எண் வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் யோகத்தை, இழந்த வாழ்க்கையை மீட்டு தந்து இழந்த திரவியம் உண்டு. ராஜநிலை எண்ணில் 32க்கான பலன். சரிங்களா? என்னுடைய பெயர் கூட்டு எண்ணில் 31 இருந்தது. ஸோ அதை நான் மாற்றி 33ன்னு எனது குருநாதர் அமைச்சு கொடுத்தார். ஜி சக்திவேலு ஆகிய நான் ஜி ஜி சக்திவேலு என பெயர் மாற்றம் செய்தேன் என்று உங்கள் முன்பு பெரிய அளவில் நான் என்னை பெருமைப்படுத்திக்க விரும்பல. முன்றைய காலத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வாழ்க்கையை காட்டிலும் பல மடங்கு என் வாழ்க்கையில் மாற்றமும் முன்னேற்றமும் இருந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார நிலையிலும் நாளும் முன்னேறி கொண்டிருக்கிறேன். இந்த அரிய வாய்ப்பை தந்த ராஜநிலை ஆசான் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து விபத்து தரக்கூடிய எண்கள். இந்த விபத்து அப்படின்னாலே கம்பல்சரி 13, 15, 18, 40 மற்றும் 44, 46, 65 இந்த எண்கள் பெரிய அளவில் விபத்தோடு தொடர்புடைய எண்கள். இதில் விபத்து நடந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு சில டேட்டாஸ் எடுத்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மருத்துவ ஊழியர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் இவங்க எல்லாம் எனக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக 15, 18 தேதியில் நடக்கிற விபத்துகளில் சாதாரண காயங்கள் இல்லைங்க, பெரிய அளவு ரத்த சேதம் உருவாகுது, உறுப்பு இழப்பு உருவாகுது, அல்லது ஒரு சிலருக்கு மரணமும் அதிகமாக நடக்கிறது என்பது ஆய்வின் மூலம் தெரியப்படுத்து. நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதெல்லாம் டேட்டாஸாக கலெக்ட் பண்ணி ஒரு ஃபைலாக ஐயா கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற கோணத்தில் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பெரிய அளவில் இந்த ஆய்வுகள் தொடர்ந்துட்டு இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப toppest top. So super hero அப்படின்னு சொன்னால் எங்கள் ராஜநிலையினுடைய 88 எண்களில் 100க்குள்ளே இருக்கக்கூடிய எண்களில் அதி அற்புதமான அதிக சக்தி வாய்ந்த எண் 88. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்குள்ள 9 கிரகமும் அடங்குங்க. 88 88 88 88. எங்கள் ஐயா எப்படி இப்படி ஒரு ஆய்வை செஞ்சாருன்னு தெரியல. பட்டு 9 கோளும் அடக்கம் அப்படின்னு சொல்லி கற்பக விநாயகரை சொல்லுவோம். அவருடைய வடிவிலேயே இந்த 88க்கான உருவம் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த 88ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிய எண், அற்புதமான எண், பலம் வாய்ந்த எண், சகல காரிய வெற்றி தரும் எண். சரிங்களா? ஒருத்தர் வாழ்க்கையில பெரிய அளவில் பெயர் புகழோடு வாழணும் அப்படின்னா இந்த 88 தொட்டாலே அல்லது அவங்க கூட வச்சுக்கிட்டாலே அவங்க வாழ்க்கையில யோகம் வருது அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த 88 எல்லாருக்கும் ஒத்து போகுமா அப்படின்னா மேக்சிமம் ஒத்து போகுது. ஒரு சிலருக்கு மட்டுமே ஜாதக ரீதியாக மாறுபடுது. இருந்தாலும் இந்த 88 கண்டிப்பாக காக்கும், நெகட்டிவ் நடக்காம பாதுகாத்துக்கும். அதை வந்து நீங்கள் உறுதியாக நம்பலாம். நிறைய வாகனங்களுக்கு தவறான வாகனங்கள் எண்கள் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு இந்த 88 ஸ்டிக்கர் கொடுத்து விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்தோம். பட் ஒரு சில இடத்துல நடந்தது, பெரிய பாதிப்பிலிருந்து அவர்கள் மீட்டெடுக்கப்படுகிறார்கள். ஸோ 88 நமக்கு வந்து அது என்ன இல்லை, கவசம் எந்திரமாக நான் வந்து கருதுறேன். எப்பவுமே என்னோட 88 கூடவே இருக்கும். ஸோ என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் தவறாமல் நாங்கள் இந்த எண்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக இழந்ததை மீட்டு தரும் எண். லைஃப்ல எல்லாருமே சறுக்காம மேலே போயிட முடியாதுங்க. அந்த சறுக்கலிலிருந்து மீட்டு தரக்கூடிய எண் 32. நம்ம பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்துல இழந்ததை மீட்டு தரும் இலந்தை மரம் இந்த ஆலயத்துடைய விருட்சம். சரிங்களா? இந்த ஆலய விருட்சத்தை வந்து வலம் வரவங்களுக்கு என்ன புண்ணியமோ அதே அளவு புண்ணியம் இந்த 32 எண்ணை பயன்படுத்துகிறவங்க வாழ்க்கையில கிடைக்குது. எப்பவுமே என்னுடைய கையில் நானும் எழுதி வச்சுப்பேன். எனக்கு 5ஆம் அதிபதிக்குரிய எண். ஸோ என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் செய்து இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த எண் மாற்றம் செய்யும். இதே போல 80ஆம் எண் அதி அற்புதமான எண்கள். சரிங்களா? ஒருத்தர் வாழ்க்கையில பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி எண்கள் உங்களோடு இருக்க வேண்டும். அல்லது நீங்கள் பயன்படுத்த பழகி கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு அற்புத கடாட்சம் 41, தெய்வ கடாட்சம் தரும் எண் 68. வாழ்க்கையில எனக்கு எல்லாமும் நடக்குதுங்க, பட் தெய்வ அருள் இல்லை அப்படிங்கிறவங்க 68ஆம் எண்ணை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த 68 பெரிய அளவில் குலதெய்வ அனுகிரகம் மட்டுமல்லாது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய எண்ணாகவும் எனது அறிவுரையின் பேரில் என்னுடைய ஆராய்ச்சியின் பேரில் பரிந்துரைத்து வருகிறேன். பிரபல்யமான செல்வாக்கு. ஸோ அரசியலில் ஒருத்தர் சாதிக்கணும், நிலையாக ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த 79ஆம் எண் அவங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை தந்துகிட்டு இருக்கு. வாகன யோகம் வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது அடுத்த கட்ட வாழ்வில் வளர்ச்சி வேணுங்கிறவங்க, காதலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறவங்க, அல்லது காதலிக்கக்கூடிய பெண்களோடு சேர வேண்டும் என்பவர்கள் 22ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். 73ஆம் எண் வாகனத்துக்கு பெரிய அளவு சப்போர்ட் பண்ணுது. மற்றும் 93ஆம் எண்ணும் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ எல்லோருமே மனிதராய் பிறக்கிறோம். உண்மையிலே மனிதனுக்கான பிறப்புக்கான வாழ்க்கையை வாழ்கிறோமா அப்படின்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு சர்க்கிள் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு நாம் செய்த முற்பிறவி வினையும் காரணம். எல்லோருமே நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். உதவி செய்வதை வழக்கமாகவே கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எண்கள் எண்ணத்தோட யாரெல்லாம் வந்து பயணப்படுறோமோ அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனை தொய்வுகள் வந்தாலும் நீங்கள் மீண்டு வந்து உங்களுடைய நிலையை, உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் வேண்டாம். ஸோ சரியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்களை பயன்படுத்துங்க. நீங்களும் வாழ்க்கையில மேன்மை அடையுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த 12வது கருத்தரங்கம் பாருங்க. நான் எனக்கு முதல் வாய்ப்பு 4வது கருத்தரங்களை துவங்கணும். எங்களுக்கு அதாவது இந்த ராஜநிலை குழுமத்தின் போல ஒரு குருமார்களுடைய ஒத்துழைப்பு, நான் பல துறைகளில் வந்து பயணப்பட்டிருக்கேன். ஜோதிடத்துறையில எனக்கு வேறெங்கும் கிடைக்காத வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல ஒரு அங்கீகாரம் இந்த ராஜநிலைத்துறை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதை நாங்களும் சரிவர பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வாய்ப்பு தந்து 4வது கருத்தரங்கில் முதல் மேடையாக எனது கன்னி பேச்சு துவங்கினேன். 12வது கருத்தரங்கு வரை ஒவ்வொரு கருத்தரங்கிலும் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு தந்த ராஜநிலை குருநாதர் அவர்களுக்கும் ராஜநிலை குழுமத்திற்கும் பார்த்து கொண்டிருந்த அத்துணை வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் இந்த அரிய வாய்ப்பை தந்த ராஜநிலை குழுமத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் சுகமே சூழட்டும், நன்மையே பெருகட்டும். ராஜநிலை எண்களை பயன்படுத்துங்கள். ராஜநிலை எண்கள் உங்களை மட்டுமல்ல, எங்களை மட்டுமல்ல, எல்லோரையும் வாழ வைக்கும் அற்புத கலை ராஜநிலை எண்களில் உண்டு. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.